கும்பிடுறது எப்படின்னா இதுதான் கும்பிடுறது. இரு கை கூப்பி கும்பிடுறதுல கும்பிடும்பாங்க. வலக்கை இடக்கை இரு கையும் சேர்த்து கும்பிடுறதுதான் கும்பிடு. சித்தர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இப்படி இந்த உடல் கையை கொண்டு கும்பிடுறது அறக்கும்பிடு. இதுதான் வலக்கை, இதுதான் இடக்கை. இந்த கையை இணைச்சு கும்பிடுறதுதான் உண்மையான கும்பிடுங்கிறார். வலக்கை இடக்கை சேர்த்து கும்பிடுவதுதான் கும்பிடு. இது உடற்கை, உடல்ல உள்ள கை. இந்த கையை கழுத்துக்கு கீழே உள்ளதெல்லாம் வந்து கர்ம செய்யக்கூடியது. இது மட்டும்தான் ஞானேந்திரியங்கள். இந்த கர்மாவை செய்யக்கூடிய இந்த கை கொண்டு கும்பிடுறதுலாம் கூல கும்பிடு, அரை கும்பிடு. இந்த வலக்கையும் இந்த இடக்கையும் சேர்த்து கும்பிடுறதுதான் உண்மையான கும்பிடு. அப்படி கும்பிடணும். இந்த ரெண்டு மெய் உணர்வையும் அந்த இடத்துல வச்சு அங்க உள்ள இருக்கக்கூடிய அந்த ஆன்ம நிறைய உணர்ந்து கும்பிடுறதுதான் அதுதான் உண்மையான இறை வழிபாடு, இறைவனை கும்பிடுறது. தவம் செய்யறோம், தவம் செய்யணும் அப்படிங்கிறது சொல்றாங்க.
நல்ல முறையில் குரு வார்த்தைப்படி நடக்கணும்.